ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் பறித்த கோவக்காய் சாம்பார் இன்னைக்கு. இங்கே பாருங்கள், புளி நினச்சாச்சு, பருப்பு ஊற வச்சுட்டேன் காலையிலேயே. இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்துக்கு காராமணி இது ரெண்டுலேயும் பொரியல் பண்ணி இன்றைக்கி சாப்பிட்றதுங்கிற முடிவு தான். அதுக்கடையில் நேற்று நான் இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் இட்லிக்கு இன்றைக்கி சாம்பார். அதனால் சாம்பார் வச்சு பொரியல் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். நம்ம சாம்பார் ரசம் எல்லா ரெசிபியுமே எல்லா இதுவுமே நம்ம வீடியோவில் இருக்குது. புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்லாம் போய் பாருங்கள். பாருங்கங்க, ஒன்று கூட பழுக்கலை. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இதை நறுக்கணுன்னா முள்ளங்கி இதையும் போட்டு சாம்பார் வைக்கிறேன், சரிங்களா? இதை எனக்கு பயந்துகிட்டே இருந்தேன். நான் உடனே பறிக்கலை, 2 நாள் விட்டு தான் பறித்தேன். அவங்க கூட நல்லா பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டையும் போட்டு சாம்பார் பண்ணேன், சரிங்களா? வியூவர்ஸ் பார்த்தீங்களா, சாம்பார் வச்சாச்சு. நம்ம மாடி தோட்டத்து கோவக்காயில் ஒரு சாம்பார் வச்சாச்சு. இந்த பாருங்கள், சாம்பாரில் கோவக்காயில் ஒரு சாம்பார் வச்சாச்சு. நம்ம மாடி தோட்டத்து காராமணியில் பொரியலும் வச்சாச்சு. இட்லிக்கு இதை ஊற்றி சாப்பிடும்போது அதில் உண்டான டேஸ்ட்டு நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறி பார்த்தீங்களா, கோவக்காய் தெரியுறதா? இந்த மாதிரி சாப்பிட்றதுல இருக்கிற திருப்தி எதுலேயுமே கிடையாதுங்க. நம்ம ஆர்கானிக்காக நம்ம வந்து தோட்டத்தில் நம்ம ஆர்கானிக்காக விதை போட்டு அதை விளைய வச்சு நம்ம சாப்பிட்ற சந்தோஷம் எதில் கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. இந்த மனசு நிம்மதி இன்றைக்கி எனக்கு தனி ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததில் மகிழ்ச்சி. வாங்க நீங்களும்.